நேற்றைய தினம் நடந்த விபத்து ஒரு கருப்பு நாளாக பதிவாயிருக்கு.
இன்றைய இந்த நவீன உலகில் இந்த செக்கிங் அண்ட் அப்டேஷன் ரொம்ப உச்சபட்சத்துக்கு போயிடுச்சு. விமானம் வந்துட்டு இறங்கிட்டு அடுத்த டேக் ஆஃபுக்கு அது போகுது அப்படின்னோம்னா அதுக்கு முன்னாடி அதனுடைய எல்லாத்தையும் செக் பண்ணி சர்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பைலட் உள்ள போயிட்டு உட்கார போறாரு. அப்படியேப்பட்ட சூழல்ல தொடக்கத்திலேயே இப்படி ஒரு பறக்கிறதுக்கு தயாரான முழுமையா ஃபிட்னஸ், அதனுடைய ஃபிட்னஸை வந்துட்டு கீழே எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்துட்டு பண்றாங்க. அதனால ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு இதுதான்.
ஒரு விமானம் புறப்படுவதற்கு தயாருக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா? அது போன்று எந்த விஷயங்களும் ஒருவேளை தவறு நடந்திருக்கும், ஒரு மனித தவறு அங்கதான் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. நம்ம
ஹியூமன் எரர் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒரு அளவு இருக்குது. இது வந்துட்டு ஹியூமன் எரரா தெரியல, இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டா இருந்துச்சு அப்படின்னம்னா அது ரொம்ப கிராஸ், ரொம்ப பயங்கரமானது.
ஒரு அதிர்ச்சிகரமான முடிவு தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்பு
இப்ப அந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றிருக்கிறாங்க,
இதுல கருப்பு பெட்டின் மூலமா என்னன்னா வாய்ஸ் காக்பீட் வாய்ஸ் ரெக்கார்டர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த அந்த சுச்சுவேஷன்ல என்ன கான்வர்சேஷன் நடக்குது அது வந்துட்டு கம்ப்ளீட்டா அது ரெக்கார்ட் ஆயிடும். அதே நேரத்தில் அவர் என்ன ரிப்போர்ட் பண்ணாரு கிரவுண்டுக்கு.
அனைத்தும் தனியார் மயமாக்க அந்த விவகாரத்தையும் இதோட பொருத்தி பார்க்கிறாங்க. பார்க்க முடியுமா?
Air india வந்துட்டு அமாங்ஸ் the world லெவல்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகளோட ஒப்பிடும்போது இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்துட்டு நிறைய ஒரு எவிடன்ஸ் கிடைக்காம
நம்ம எதுவும் பேச முடியாது. மிராக்கிளா ஒரு விஷயம் 0.001% தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணி உயிரோட இருக்காரு.
எமர்ஜென்சி டோர் பக்கத்துல நான் உட்காந்துட்டு இருந்தேன். அது விபத்து ஆக போகுதுன்னு தெரிஞ்சுட்ட உடனே 30 செகண்ட்ல விழுந்து அந்த 30 செகண்ட்ல நான் எஸ்கேப் ஆயிட்டேன், குதிச்சுட்டேன். ஆனா அந்த விமானம் போயிட்டு அடிச்ச இடம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உயரமான இடம் தான் கட்டடம். அந்த இடத்துல தான் பற்றி அது எரிஞ்சிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வால் பகுதி மேலதான் இருக்குது.
இந்த விமான விபத்தை ஒரு அரசியலாக்க பார்ப்பதோ அல்லது இதன் காரணமா பதவி விலகணும் அப்படின்னு சொல்றதோ ஏத்துக்கக்கூடிய ஒண்ணா இருக்கு.
இப்ப நம்ம இவ்வளவு தூரம் பேசணும் இல்லையா, இவ்வளவுதான் லிமிட். இதுக்கு மேல
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விமான விபத்துக்கள் வருடந்தோறும் ஒன்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அறிவியல் அதை தடுக்கவும் முடியல. அந்த அளவுக்கு ஒரு சொகுசு பயணங்கள் கிடைக்கும் பொழுது இயற்கை காரணிகளால பல்வேறு நேரங்கள்ல விமான விபத்துக்கு உள்ளானது நம்ம பார்த்திருக்கோம். ரேடார்ல இருந்து மறைந்து விடும், ஒரு கால சூழல் தப்பா அமைஞ்சிருச்சு, அதனால வந்து இந்த விமான விபத்து அப்படிங்கிறது. சில நேரங்கள்ல வெளி மனித அச்சுறுத்தல், ஒரு தீவிரவாத இயக்கங்களால விமானம் கடத்தப்படும், இது மாதிரியான சம்பவங்கள். பல நேரங்கள்ல இயந்திர கோளாறு காரணமாக விமான விபத்து அப்படின்னு என்னதான் இருந்தாலும் இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க ஒண்ணுதான். பல்வேறு விபத்துக்கள் வரலாற்றுல பதிவாயிட்டு இருக்கு. அந்த வகையில நேற்றைய தினம் நடந்த விபத்து ஒரு கருப்பு நாளாக பதிவாயிருக்கு. 242 பயணிகள்ல 241 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்பாவியாக இன்னும் இறக்க போகிறேனே தெரியாம வேறு வேலைகள் செய்து இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் இறந்து போயிருக்கிறாங்க. என்ன நடந்தது? இந்த விமான விபத்துக்கான காரணம் தற்போதாவது முழுமையா தெரிய வந்திருக்கா? என்ன நடந்தது?
இல்லை, முழுமையா இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இது ஒரு இயந்திர கோளாறால் ஏற்பட்ட விபத்து அப்படின்ற ஒரு ப்ரீ கன்க்ளூஷனில் தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி நம்மளால எதுவும் பேச முடியாது. ஆனால் ஒரு விடயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இன்றைய இந்த நவீன உலகில் இந்த செக்கிங் அண்ட் அப்டேஷன் இந்த இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப உச்சபட்சத்துக்கு போயிடுச்சு. ஒரு ஒரு விமானம் வந்துட்டு இறங்கிட்டு அடுத்த டேக் ஆஃபுக்கு அது போகுது அப்படின்னம்னா அதுக்கு முன்னாடி அதனுடைய எல்லாத்தையும் செக் பண்ணி சர்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பைலட் உள்ளே போயிட்டு உட்கார போகிறாரு. அப்படியேப்பட்ட சூழலில் தொடக்கத்திலேயே இப்படி ஒரு டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்லேயே வந்துட்டு இந்த மாதிரி விழுந்து பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகிறது அப்படின்றது வந்துட்டு பத்திக்கிறது அப்படின்றதெல்லாம் ஃபியூவலை பொறுத்த விஷயம், அது ஒன்றும் இல்லை. அது வந்துட்டு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. அது எப்படி நடந்துச்சு தெரியல. ரெண்டாவது இதில் இந்த பாதிப்புக்கு உள்ளான விபத்துக்கு உள்ளான இந்த விமானம் பார்த்தீங்கன்னா ட்ரீம் லைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. 787-8 ட்ரீம் லைனர் அப்படின்ட்டு. இது வந்துட்டு மற்ற விமானங்களினுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை விட இதனுடைய மெட்டீரியல் கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு, ஃபியூவல் எஃபிஷியன்சி எல்லாம் வேறு, பாதுகாப்பெல்லாம் ரொம்ப அப்டேட்டடு. கிட்டத்தட்ட உலக நாடுகளினுடைய தலைவர்களெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மாடல் இதுதான், இந்த ட்ரீம் லைனர் தான். அதே மாதிரி நீண்ட தூர பயணத்துக்கும் ஒரு ஏற்ற ஒரு டபுள் இன்ஜின் ஏர்கிராஃப்ட் இது. அப்படி இருக்க அந்த ஏர்கிராஃப்ட் அந்த மாதிரி ஒன்று ஆனது வந்துட்டு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு அதிர்ச்சி தரத்தக்க ஒரு விடயம் தான்.
இப்போ இந்த Air india விமானங்க விபத்துங்கிறது நீண்டது, பல வரலாற்றுகளை அடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பா இந்த மாடல் ஏர் இந்தியாவில் இந்த மாடல் நீங்க சொன்ன போல போயிங் 787 மாடல் ட்ரீம்லைனர்ங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பான ஒண்ணு, விபத்துகளில் சிக்காத ஒண்ணு. கடந்த ஒரு 12 ஆண்டுகள் 11.5 ஆண்டுகள் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல தான் ஒரு 6 வாரங்களுக்கு முன்பு இவ்வளவு பயணிகளை ஏற்றுக்கொண்டு விபத்து இல்லாத ஒரு விமானமாக இருக்குது அப்படின்னு ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா அதற்குள்ளாக இந்த விபத்துங்கும் போது இப்ப என்னதான் நம்ம ஒரு பாதுகாப்பானது அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாலும் சில நேரங்கள்ல தோத்து போயிருந்தோம்.
இல்லை, இப்போ இந்த ஹெலிகாப்டர் விபத்து, அப்புறம் இந்த ட்ரைனர் ஏர்கிராஃப்ட் விபத்து அப்படின்னம்னா ஏற்றுக்கொள்ளலாம். பயணிகள் விமான விபத்து அப்படின்றது வந்துட்டு அவ்வளோ சாதாரணமாக நிகழாது, அவ்வளோ சாதாரணமாக நிகழாது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஏர் பைலட்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கீழே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு விமானத்தினுடைய பாதையை வந்துட்டு அவங்க நிர்ணயிச்சு கொடுத்து அந்த ஷீட்டை வச்சு தான் அவங்க ஒரு ஒரு விமானம் பயணம் பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு கிரவுண்டு கண்ட்ரோல் அப்படின்றது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. மூணாவது தான் நான் சொன்னது, இந்த ஒரு ஃப்ளை ரெடி, பறக்கிறதுக்கு தயாரான முழுமையாக ஃபிட்னஸ், அதனுடைய ஃபிட்னஸை வந்துட்டு கீழே எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்துட்டு பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு இதுதான். நான் நிறைய பயணம் பண்ணியிருக்கிறதுனால நான் சொல்ல வரேன். அது அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது வந்துட்டு இது ரொம்ப ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விபத்தாகவும் அதிர்ச்சி தரத்தக்க ஒரு ரிப்போர்ட்டாகவும் ஒரு நிகழ்ச்சியாகவும் தான் அது இருக்குது.
இப்ப உதாரணமாக நடுவானில்
இப்போ என்ஜினியரிங்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இதெல்லாம் ஒரு ஃப்ளைட்டு வந்து வந்து இறங்குது அப்படின்னம்னாலே அது ஃபிட்னஸோடு தான் வந்து இறங்குது, எல்லாம் வந்துட்டு சரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு முன்னாடி புறப்படும் போது ஃபியூவலை நிரப்பிட்டு இருக்கிற எல்லா விதமானதையும் செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான். ஆனால் அவ்வளோத்தையும் செக் பண்ணிட்டு சர்டிஃபை பண்ணிட்டு அது டேக் ஆஃப் ஆகும்போது, அதுவும் ஒரு லாங் ஜேர்னிக்கு அது போகும்போது அது புறப்பட்ட உடனே விடுது அப்படின்றது வந்துட்டு ஆச்சரியப்படத்தக்க. ஆனால் இது வந்துட்டு அதனாலே இது வந்துட்டு ஏதாவது ஒரு சபட்டேஜாக இருக்கும் அப்படின்னு என்ன தேவையில்லை. ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மேக் ஏர்கிராஃப்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பிரான்ஸ் உருவாக்குனது தான். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி டேக் ஆஃப் ஆனவனு தான் விழுந்து இதாச்சு. அவன் வித்ட்ரா பண்ணிட்டான் அந்த விமானத்தையே. வந்துட்டு அட்லாண்டிக் பெருங்கடலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது 1.5 மணி நேரத்தில் கிடக்குது. அது அப்படியேப்பட்ட ஒரு 1700 kilometres 800 kilometre speed அது வந்துட்டு வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அதனால இதை பற்றி எதுவும் சரியாக சொல்ல முடியாது. கன்க்ளூசிவாக அந்த ரிப்போர்ட் வரட்டும். இன்னும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் பாக்ஸ், இதெல்லாம் வந்துட்டு உடனே தான் நம்ம சொல்லணும்.
இல்லை, இப்போ முதல்ல இப்போ இந்த விமானம் வந்து புறப்பட்ட ஒரு சில மணி நேரங்கள்ல ரேடார்ல இருந்து மறைந்தது, கால சூழல்னால அப்படின்னு ஏதோ ஒரு வானிலை ஒரு தகவல் மிஸ் ஆச்சு, அதனால அந்த இயற்கை சூழலால ரேடார்ல இருந்து விலகிடுச்சு, இது மாதிரியான காரணங்கள் வந்தா பரவாயில்ல. டேக் ஆஃப் ஆன ஒரு சில வினாடி, அதாவது ஒரு 30 செகண்ட், ஒரு 1.5 நிமிஷம் தான் வச்சுக்கோங்களேன், ஒரு கால இடைவெளி
அதான் அது கிட்டத்தட்ட ஒரு அது வந்துட்டு எடுத்தோடனே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 அடி கூட ரீச் ஆகலை.
600 அடி தான் சம்திங்.
600 அடி ரீச் ஆகும் போதே வந்துட்டு இதாச்சு. அதனால தான் mayday அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த வார்னிங் 2 முறை கொடுத்துருக்கிறதா வந்துட்டு கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. உடனே டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது அந்த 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 அவ்வளோ சின்ன உயரத்துல இருந்துட்டு எந்த ஒரு விமானியாலையும் வந்துட்டு விமானத்தை காப்பாற்ற முடியாது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 20,000 அடி 30,000 அடி உயரத்தில் இது பண்ணுது அப்படின்னோம்னா அப்போ என்னதான் வந்துட்டு என்ஜின் கோளாறாக இருந்தாலும் அது ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு அவங்க சேஃபாக ஆகிடும். ஆனால் இது ஏறிட்ட உடனே அந்த கிளைம்லேயே வந்துட்டு டவுன் ஆயிடுச்சு.
இப்ப அதுதான் ஐயா, இப்ப ஒரு நடுவானில் ஏதோ ஒரு நிகழ்வு அப்படின்னா ஓகே. இப்ப புறப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லேங்கும் பொழுது அப்ப அந்த ப்ராப்பரா செக்லிஸ்ட், ஏதோ ஒரு விமானம் புறப்படுறதுக்கு தயாருக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா? அது போன்று எந்த விஷயங்களும் ஒருவேளை தவறு நடந்திருக்கும், ஒரு மனித தவறு அங்கதான் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கே வரும்.
அப்படி அப்படி நினைக்கலாம், அப்படி நினைக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு கன்க்ளூசிவாக ரிப்போர்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது என்னது, அதுதானா இல்லாட்டி ஏதாவது சப்போர்ட்டேஜா? ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரீம் லைனரு கிட்டத்தட்ட 11.5 வருஷமாக வந்துட்டு நல்லா ஓடிட்டு இருந்த பறந்துட்டு இருந்த ஒரு விமானம், அதுவும் வந்துட்டு ஒரு ரொம்ப ஃபிட்டான ஒரு பைலட்டுங்க 2 பேர், இப்படியாப்பட்ட ஒரு குருவோட அது போகுது அப்படின்னோம்னா அந்த ஏர்கிராஃப்ட் இப்படி எப்படி ஆச்சு அப்படின்றது வந்துட்டு பெரிய ஒரு இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஷாக்கிங். அது அவர் கரெக்டாக தான் சொன்னார். இந்த ரயில்வே இது சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் டெவாஸ்டேட்டிங் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி தான் அது ரொம்ப கஷ்டமானது. இது அப்படி ஒன்று ஆயிருக்குது. அதாவது ஹியூமன் எரர் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒரு அளவு இருக்குது. இது வந்துட்டு ஹியூமன் எரராக தெரியல, இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டாக இருந்துச்சு அப்படின்னோம்னா அது ரொம்ப கிராஸ், ரொம்ப பயங்கரமானது, அது மோசமானது. அதனால் இது எப்படி கன்க்ளூட் பண்ணுறது அப்படின்னு தெரியல. இந்த இது முடிஞ்ச உடனே தான் தெரியும்.
அதான் இப்ப கடந்த ஆண்டு ரயில் விபத்து 2 ஆண்டுகளுக்கு
ஏன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க மேனுஃபேக்சரர், எதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றத பார்ப்பான்.
தெரிஞ்சுக்கணும் நிச்சயம்.
ஏன்னா சர்வதேச அளவில் ஒரு ஒரு விமான நிலையத்தினுடைய ஒரு விமான கம்பெனியினுடைய ஒரு விமான விபத்துக்குள்ளாகுது அப்படின்னோம்னா அவங்களுக்கு தான் அந்த ரிப்போர்ட் ரொம்ப முக்கியமாக தேவை. ஏன்னா எங்கள் சைட்லேருந்து எதுவும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லணும்.
எங்களோட இதுவுமே கிடையாது. ஸோ அப்போ வேற என்னது, அப்போ ஆப்ரேஷனல் டிஃபிகல்ட்டிஸ் ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு என்ன அப்படின்னம்னா, நம்மளுடைய விமானம் இவ்வளோ காலம் பறந்துட்டதுக்கு அப்புறம் it has been proved, time tested அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஃப்ளைட் டெஸ்டட் இது. அந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு இப்படி ஆகுது அப்படின்னம்னா அது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அதான் இப்ப இந்த ஒரு 3 நிமிடம் தான், 1:38 to 1:41க்குள்ள அந்த சம்பவம் நடக்கும் பொழுது 2 விமானிகளுமே mayday கால் அப்படிங்கிறத ரிப்பீட்டடா 2 முறை சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அதுவும் ரிப்ளை ஆகல, விமான விபத்துக்குள்ள இருக்கு. இப்போ இந்த 3 நிமிடத்துக்குள்ள வேறு ஏதாவது பதிவு செஞ்சிருப்பாங்களா? இதன் காரணமா இன்ஜின் கோளாறு எதையோ ஒண்ணு கன்வே பண்ணியிருப்பாங்களா?
இல்லை, அவர் mayday mayday அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக வந்துட்டு இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு சொல்லியிருக்கலாம். mayday அப்படின்னம்னா வேற டீப் டவுன், அது SOS மாதிரி சேவ் அவர் சோல்ஸ்ன்ற மாதிரி தான் அது. இது வந்துட்டு என்னது அப்படின்றத வந்துட்டு நம்ம கன்க்ளூட் பண்ணலை இது வரைக்கும். அந்த மாதிரி எதுவும் ரிவீல், அது எதுவும் வெளிப்படுத்தலை, யாரும் வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தாத போது இதில் மட்டும் நான் சொல்ல வரேன், கன்காக்ஷனுக்கு இடம் இல்லை, நம்ம வித்தியாசமாக பேச முடியாது. இது அவ்வளவு முக்கியமானது. ஏன்னா கிட்டத்தட்ட 230 passengers ப்ளஸ் 12 cruise இவங்களுடைய லைஃப் இது. ரெண்டாவது, நான்லாம் பரவாயில்ல பயணம் பண்ணியிருக்கேன். இங்கே ஆரம்பித்து கோலாலம்பூர் இறங்கி கோலாலம்பூர்லேருந்து நேராக சிட்னி 10 மணி நேரம் பயணம், 12 மணி நேரம் பயணம் அப்படிலாம் போயிருக்கிறேன். அதே மாதிரி நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு இது போயிட்டு துபாய் போயிட்டு துபாயிலேருந்து அங்கேருந்து ஒரு ஷாட் நேராக டொரண்டோ கனடா போய் இறங்கியிருக்கிறேன். அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அது மாடர்ன் டே, அதான் சொல்ல வரேன். இன்றைக்கு இருக்கக்கூடியதுலாம் வந்துட்டு அப்படி பயப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது.
இப்ப அதான்
யாரும் வந்துட்டு முன்னாடி மாதிரி இறைவா யாரெல்லாம் யாரும் கும்பிடுறது கிடையாது. இப்போ ஆன் போர்டு ஏறின உடனே தூக்கம் அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு தான் சர்வதேச அந்த அளவுக்கு ஆகி போயிட்ட ஒரு இடத்துல தான் வந்துட்டு எனக்கு நேற்று முழுமையாக நான் அந்த அதிர்ச்சிக்கு உள்ளானேன். என்னடா அது இந்த மாதிரி ஆகிருக்குது, இது எப்படி இது இப்போ ஒரு லெவலுக்கு மேலே போன உடனே ஒரு பேட் ஹிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா பரவாயில்ல, இல்லை வேற ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ஸ்நாக் ஏற்பட்டுச்சுனாலும் கூட அவரால் ரிட்ரீவ் பண்ண முடியும். இது புறப்பட்ட உடனே அந்த மாதிரி அப்படின்னா என்ன அது ஒன்றும் புரியல.
அதான் இப்ப மேபி அந்த
ஆனால் எப்படி இருந்தாலும் இதனுடைய முடிவு வந்துட்டு இது அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் அந்த முடிவு வந்துட்டு ஒரு சில ஷாக்ஸை கொடுக்குறாங்க, அது ஒரு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு அதிர்ச்சிகரமான முடிவு தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
வாய்ப்பு
இப்ப அந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றிருக்கிறாங்க. ஒரு சில விமானத்துக்கு கருப்பு பெட்டியை கண்டுபிடிக்க முடியாம போன காலம்லாம் இருக்கு. பட் இந்த இதுல ரொம்ப இயல்பா விபத்து வந்து சிட்டிக்குள்ள நடந்திருக்கு ரொம்ப அப்படிங்கும்போது கருப்பு பெட்டியை மீட்டிருக்காங்க. அதன் மூலியமா வேறு ஏதாவது அந்த 2-3 நிமிடத்துல வந்து அந்த பயணிகளுக்கு ஏதாவது சொல்லப்பட்டதா, அல்லது என்ன நடக்கிற சூழலை பயணிகள் உணர்ந்திருந்தாங்களா, அல்லது வேற ஏதாவது பேசப்பட்டதாங்கிற அனைத்தும் கருப்பு பெட்டி மூலியமா கிடைக்கும் தானே?
இல்லை, கருப்பு பெட்டின் மூலமாக என்னன்னா வாய்ஸ் காக்பீட் வாய்ஸ் ரெக்கார்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்த சுச்சுவேஷனில் என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக அது ரெக்கார்ட் ஆகிடும், அது ஒன்று தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் அவர் என்ன ரிப்போர்ட் பண்ணார் கிரவுண்டுக்கு அப்படின்றத வந்துடும், எல்லாமே வந்துடும். ஸோ அதில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, சரி அது ஒரு ஒரு பூர்வாங்க அறிக்கை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இது எப்படி நிகழ்ந்துச்சு, எப்படி இது ஃபெயிலியர் ஆச்சு, புறப்பட்ட உடனே எப்படி ஃபெயிலியர் ஆச்சு, எது ஃபெயிலியர் ஆச்சு, அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு இன்னும் தெரியவே தெரியாது. அப்படி போட்டு டவுன் ஆகி உடனே விழுந்துடுறது அப்படின்றது ஒரு கமர்ஷியல் ஏர்கிராஃப்டில் இதெல்லாம் ரொம்ப ஒரு எதிர்பாராத ஒரு விடயம் தான். இது ஒன்றும் ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ அதெல்லாம் கன்க்ளூட் பண்ணுற மாதிரி கிடையாது. சில நேரங்களில் பைலட்டிங்கில் எரர் ஏற்படும், அந்த மாதிரி பிட்டே இருக்காங்க இதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் கூட rare compared to the amount of travel, number of travels across the continents. இப்படியெல்லாம் ஒன்று நடக்கிறதுலாம் ரொம்ப ரேரு. எனக்கு என்ன அப்படின்னோம்னா, எனக்கு வந்துட்டு ஒன்றே ஒன்று தான். ஒன்று கிரவுண்ட் லெவலில் வந்துட்டு ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம், இல்லை சபட்டேஜ், இப்படிதான். ஏன்னா அந்த ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் அதுவும் கம்பெனிஸ் டாட்டா அது ஒரு ரொம்ப ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு தான் அவங்க வந்துட்டு பண்ணாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம், அதனால் நம்ம இதில் ரொம்ப பொறுத்திருக்க வேண்டிய விஷயம் இருக்குது.
இப்ப ஒருவேளை இப்ப அதான் மீண்டும் மீண்டும் பேசுறது அந்த ஒரு சில நிமிடங்கள்ல நடந்த விபத்துனாலதான் பல்வேறு கேள்வி, மனித எரர் நடந்ததா, இயந்திரங்கள் கோளாறா, அப்ப அதை சரிவர செக்லிஸ்ட் பண்ணலையாங்கும் பொழுது அனைத்தும் தனியார் மயமாக்கப்பட்டது. அந்த விவகாரத்தையும் இதோட பொருத்தி பார்க்கிறாங்க, பார்க்க முடியுமா?
அப்படியெல்லாம் ஒரு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒரு விடயம் என்ன அப்படின்னோம்னா, air india வந்துட்டு அமாங்ஸ் the world லெவலில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகளோட ஒப்பிடும்போது இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்துட்டு நிறைய எக்ஸப்ட் அந்த ஒரு குண்டு வச்சாங்க இல்லையா, டொரண்டோல இருந்துட்டு வந்த விமானம், அது வெடிச்சதை தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஏர்லைனர் தான் air india. அதனால நம்ம அதெல்லாம் வந்துட்டு சொல்ல முடியாது.
இல்ல, இந்த விமான விபத்தை வந்து இது ஒரு சூழலா
நான் சொல்ல வரேன் ஒரு விஷயம் என்னன்னா நந்தா, ஒரு எவிடன்ஸ் கிடைக்காம எதுவுமே பேச முடியாது.
நம்ம எதுவும் பேச முடியாது. ஆனா இப்போ அந்த அனுமானத்தின் அடிப்படையில எல்லை ஒண்ணு இருக்குல்ல, அதை தாண்டி இப்ப சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் மீது
இல்லை, எனக்கு கூட அந்த மாதிரி ஒன்று இருக்குது. கிரவுண்ட் லெவலில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாமோ, உள்ளே பூந்து ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. பட்டு நம்ம ஒரு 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 ஷ்ரெட் ஆஃப் எவிடன்ஸ் வேணும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆதாரம் ஒன்று வேணும். இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பேசலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நடந்து போச்சு, நடந்துடுச்சு, அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாமல் நம்ம பேசுறது அப்படின்றது அது ரொம்ப தவறாக போயிடும்.
இப்ப நிச்சயமா அதுக்கான எவிடன்ஸ் இருக்கிற பட்சத்தை பேச முடியும். பட் இப்ப அந்த ஒரு முடிவு கிடைக்காத போது அனைவரும் அவங்கவுங்க சிந்தனையில வேறு வேறு வகையா யோசிக்கத்தான் செய்வார்கள் அப்படிங்கிறதான். இப்ப 242 பேர் அந்த விமானத்தை பயணிச்சிருக்கிறாங்க. அதுல 241 பேர் இறந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு அரிதினும் அரிதான நிகழ்வா மெடிக்கல் மிராக்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க சிலர், அதை பயன்படுத்தக்கூடாது. மிராக்கிளா ஒரு விஷயம் 0.001% தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணி உயிரோட இருக்காரு. அவர் வந்து வந்த காட்சிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல படு வைரல் ஆயிட்டு இருக்கு. மோடி அவர்கள் கூட பேசுறாரு, எல்லாருமே பேசுறாங்க. இப்ப அந்த நபர் வந்து எப்படி தப்பித்தார் அப்படிங்கிறதே ஒரு சுவாரஸ்யமா இருக்கே. அதுக்குள்ள சில கேள்விகளுமே கேட்கிறாங்க.
ஆமாம், எமர்ஜென்சி டோர் பக்கத்தில் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அது விபத்து ஆக போகுதுன்னு தெரிஞ்சிட்ட உடனே நான் வந்துட்டு 30 செகண்டில் அது விழுந்து அந்த 30 செகண்டில் நான் எஸ்கேப் ஆகிட்டேன், குதிச்சுட்டேன்.
குதிச்சு நடந்தே போனேன் அப்படின்றாரு. ஆனால் அந்த விமானம் போயிட்டு அடித்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமான இடம் தான் கட்டடம். அந்த இடத்துல தான் பற்றி அது எரிஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வால் பகுதி மேலே தான் இருக்குது. அவர் எங்கே அது எப்படி குதிச்சாரு, எப்படி அவருடைய உடம்பால் தாங்க முடிஞ்சிச்சு, எப்படி ஒரு எலும்பு முறிவு கூட இல்லாமல் அவர் நடந்தே மருத்துவமனைக்கு போனார், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விடயமாக தான் இருக்குது. அது ஒன்றுமே புரியல. அதை வந்துட்டு நம்ம எந்த லாஜிக்கும் அது உட்பட மாட்டேங்குது.
அதான் அது ஒரு இப்ப நீங்க இவ்வளவு இந்த அனுமானத்துல நம்ம சில விஷயங்களை பேச முடியாது. ஏன்னா ஒரு ஒரு தேசத்தின் பாதுகாப்பு குறித்தோ அல்லது இது இப்படி நடந்திருக்கலாம்னு குறித்தோ அந்த விமானம் குறித்தோ நம்ம பேசுறதுக்கு நிறைய வில்லன் தவிர்த்தாலும், இப்ப இந்த நபர் வந்து ஓகே அப்படி சூப்பர் ஒருத்தர் பொழைச்சிருக்கிறாருங்கும் போது ஒரு ஒரு மிராக்கிள் ஒரு மேஜிக்னு எடுத்துக்கலாம். ஆனா இப்ப எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஒருத்தர் எப்படி அந்த எமர்ஜென்சி கரெக்டா அந்த 30 செகண்ட்ஸ்குள்ள குதிச்சிருக்கலாம், இத்தனை உயரத்துல இருந்து குதிச்சா அவர் உயிர் பிழைக்க முடியுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை வைக்கிறாங்களே.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அது நம்ம உடனே என்ன அதை பற்றி டயக்ராம் கூட வரல. அந்த எந்த இடத்துல வந்துட்டு அந்த எமர்ஜென்சி இருக்கிறது எங்கே இருந்தது, அதில் வந்துட்டு எப்படி குதிச்சாரு, அந்த குதிச்ச இடத்துல ஏதாவது இருந்துச்சா, எப்படி அதை வந்துட்டு வெடிச்சு, ஏன்னா அவ்வளோ ஃபியூலோட அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
11A our seat எங்க இருந்தது, அது எமர்ஜென்சி ஓகே. ஆமா,
போயிட்டு அப்படியே அந்த இடத்துல அது வந்துட்டு மோதின உடனேயே பிளாஸ்ட் ஆகுது, பெரிய அளவுக்கு பிளாஸ்ட் ஆகுது.
தீப்பத்தி
ஏன்னா 1.25 லட்சம் லிட்டர் ஃபியூவல் அது ஒயிட் பெட்ரோல் இருக்குது. அது காற்று போட்டாலே எரிஞ்சிரும். அப்படியாப்பட்ட இதில் அதில் இவர் எப்படி தப்பிச்சாரு எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு தெரியல.
ஒருவேளை அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்வெஸ்டிகேஷன்.
படம் எல்லாரையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க,
இப்ப இந்த விபத்துல கல்லூரி மாணவ விடுதியில சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அவங்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த விபத்தை கூட ரொம்ப அன்பார்ச்சுனேட்லி நிறைய பேரை காப்பாற்ற முடியல. ஏன்னா விமான விபத்து அப்படி நடந்துருச்சு. ஒரு வேறு ஒரு இடத்துல விழுந்திருக்கு, ஒரு மலைப்பகுதியில விழுந்திருக்குன்னா ஒரு துரிதமா போய் காப்பாத்துறதோ மீட்பு பணிகள் அங்க போறதோ ஒரு விஷயம். ஆனா இது சிட்டிக்குள்ளேயே விழுந்தது கூட அந்த வகையில டக்குன்னு எல்லாருமே போக முடிஞ்சது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்களும் இறந்திருக்காங்களே கல்லூரி மாணவர்கள்.
ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்துட்டு ஒரு இது எப்படின்னா it is so sudden, ரொம்ப வேகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்டை வந்துட்டு லேண்ட் ஆகி அடித்து பிடிச்சி சதறும் போது எதையும் சொல்ல முடியாது.
அது
ஏதோ 7 பேரோட முடிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்தி அடையலாம் ஒரு கட்டத்தில், மற்றபடி அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலி 169 இந்தியர்கள்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு 53 பிரிட்டிஷ் நாட்டவர், 7 போர்ச்சுகீசியர், ஒரு கன்னட வெளிநாட்டினவர் பெரிதா இந்த இதுல பயணம் பண்ணியிருக்காங்க.
பிரிட்டிஷர்ஸ்
குஜராத்துடைய முன்னாள் முதல்வர் பயணம் பண்ணியிருக்கிறாரு. பல முக்கிய, அதாவது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பல முக்கியமாக சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுபவர்களும் பயணம் பண்ணியிருக்கும் பொழுது உயிர் எல்லாத்துக்கும் ஒண்ணுதாங்கிற மாதிரிதான் இயற்கை காமிச்சிருக்கு. இறுதியா ஒரு கேள்வி ஐயா, இந்த விமான விபத்தை ஒரு அரசியலாக பார்ப்பதோ அல்லது இதன் காரணமா பதவி விலகணும் அப்படின்னு சொல்றதோ ஏத்துக்கக்கூடிய ஒண்ணா இருக்கா?
முடியாது. நான் எதுவும் சொல்ல வரேன், இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பேசணும் இல்லையா, இவ்வளோதான் லிமிட்டு. இதுக்கு மேலே we should not trespass the line of fact, truth. ஒரு இன்வெஸ்டிகேஷன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எரிஞ்சு கிடக்கிற அந்த பொருட்களுக்கு மத்தியில் அவங்க ஆதாரத்தை தேடணும்.
காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரை விடுங்க, பிளாக் பாக்ஸை விட்டுருங்க, மற்றபடி எவ்வளோ விஷயங்களை ஆராய்வாங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம். அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒத்துழைக்கிறதுக்கு சரியான வழி என்னன்னா, அவங்க சொல்றது வரைக்கும் நம்ம பேசாத இருக்கிறது தான். அதுதான்.
கருப்பு பெட்டியை மீட்டு விசாரணை முடிந்து இதுதான் முடிவுன்னு சொல்ற வரைக்கும் இந்தந்த காரணிகள் திசை திருப்பாமல் இருப்பதே ஒரு பெரிய நல்ல நல்ல விஷயம்னு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், பெரிய நல்ல விஷயம்தான்.
நிச்சயமா
ஏன்னா அந்த நாடு அப்படின்றது இந்தியாவிலேருந்துட்டு பயணம் பண்ணக்கூடிய பயணிகள் வந்துட்டு ரொம்ப அதிகம், மிக அதிகம்.
இது ஒரு
இப்போ 52 பிரிட்டிஷர்ஸ் இந்த மாதிரி மற்றவங்கெல்லாம் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னோம்னா, இதெல்லாம் வந்துட்டு இந்த நாட்டினுடைய பொதுவான நிர்வாகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அது.
நம்பிக்கையை காட்டு.
அப்போ இதை வந்துட்டு நம்ம சாதாரணமாக பேசிட்டு அப்படி தூக்கி தூக்கி போட்டு போகக்கூடாது. அதனால.
ஆமா, நிச்சயமா இது மற்ற விஷயத்துல ஒரு பயத்தையும் உருவாக்கிடக்கூடாது. ஒரு விபத்து மற்றதுக்கு ஒரு பயத்தையும் ஒரு தடுப்பா அமைந்திடக்கூடாது அப்படிங்கிற கோணத்துல இதை இந்த இடத்துல பேசுறது தான் சரியா இருக்கும், இவ்வளவுதான் பேசணுங்கிறது தான் சரியா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட பயணம் செய்த 242 பேர்ல 241 பேர் இறந்திருக்கிறாங்க. அப்பாவியா பலரும் இருந்திருக்கிறாங்க. காயத்தோடு பலர் அனுமதிக்கப்பட்டிருக்கிற செய்தி ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கி இருக்கிறது. இந்த விமான விபத்துக்கள் என்னதான் அறிவியல்ல என்னதான் சரி செய்தாலும் ஒரு சில காரணங்களால பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. நடக்காம இருக்கணுங்கிறதா நம்மளுடைய விருப்பமும் கூட. பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.